நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஏழை குடும்பத்தில் வரிசையாக மூன்று பெண் குழந்தைகள் பிறக்கின்றது. மூத்த பெண்ணை, நீ ஏன் பெண்ணாக பிறந்தாய், நீ பிறந்த பிறகுதான் எங்களுக்கு வறுமை வந்தது, ராசி இல்லாதவள் என்று அவளை சொல்லியே பெற்றோர்கள் நோகடித்து வந்தனர். மூத்த பெண்ணிற்கு திருமண வயது வந்தது. இவளை எங்கேயாவது கடைவீதியில் பார்த்த ஒரு நடுத்தர வாலிபன் இவள் மீது காதல் கொண்டு கண்ணியமான முறையில் பெண் கேட்டு சீதனம் இல்லாமல் திருமணம் செய்து கொண்டான். வறுமையின் பிடியில் வாழ்ந்தவள் எப்படி இருப்பாள்? அடக்கமும் இரக்க குணமும் கொண்டவள். குடும்பம் என்றால் என்ன நன்றாக அறிந்தவள். தன் கணவனுக்கு மட்டும் சொந்தமான உடலை வேறொரு ஆண் தவறாக பார்த்தால் ஒரு பார்வையிலேயே எரித்து விடுவாள். என்னதான் அவள் குடும்ப பெண்ணாக இருந்தாலும் புகுந்த வீட்டில் இவள் ராசி இல்லாதவள் என்ற ஒரு பெயர் மட்டும் அழியாமல் இருந்தது. கணவன் வேலைக்கு செல்லும் போது இவள் எதிராகி நிற்க மாட்டாள். வீட்டில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் இவள் முன்னே நிற்க மாட்டாள். இதையெல்லாம் கவனித்த கணவன், நீ ஏன் இப்படி ஒதுங்கி விடுகிறாய், நீ என்னுடைய மனைவி, என் குடும்பத்தில் ஒருத்தி என்று கணவன் கேட்க அவன் தோளில் சாய்ந்து கொண்டு, என்னை மன்னித்து விடுங்கள், நான் ராசி இல்லாதவள் என்று சொல்லி அழுகிறாள். கணவனுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைத்தது. புதியதாக வீடு ஒன்று வாங்கினான். அந்த வீட்டின் திறப்பு விழாவிற்கு நண்பர்கள் அனைவரையும் உறவினர்களையும் அழைத்தான். அப்போது அவன் மனைவியின் தந்தை, புதையல் ஏதாவது உங்களுக்கு கிடைத்து விட்டதா என்றார். ஆமாம், உங்கள் பெண் எனக்கு மனைவியாக கிடைத்தாள் என்றான் திமிராக. எல்லோரும் சிரித்தனர். உடனே தன் மனைவியின் பெயரை சொல்லி சத்தமாக அழைக்கிறான். அவள் கதவுக்கு அருகே நின்று கொண்டு வர மறுத்துவிட்டாள். இங்கு வா தங்கமே என்று கண்ணால் பேசினான். ஓடி வந்து அவன் அருகில் நிற்கின்றாள். அவள் தோள் மீது கை போட்டுக்கொண்டு, நான் இப்போது நல்லா இருக்க காரணம் என் மனைவி வந்த ராசிதான் என்றான். இப்படி ஒரு வார்த்தையை யாரும் சொல்லி கேட்காதவள் சடார் என்று அவனை பார்த்து அந்த வீடே அதிரும் அளவிற்கு ஓ என்று கதறி அழுகிறாள். ஆமாம், அவள் மனதில் அப்படி ஒரு வலி இருக்கின்றது. மனைவி அழுவதை தாங்கிக் கொள்ள முடியாதவன் அவள் கண்ணீரை வேகமாக துடைத்து தன்னோட மார்போடு அவளை அணைத்து கொண்டு, என் மனைவி என்னுடன் இருக்கும் வரை எனக்கு எப்போதுமே ராசிதான் என்கிறான் இன்னும் சத்தமாக. ராசி, கைராசி, முகராசி, அகராசி, சொல்ராசி, எழுத்தாசி, இது போன்ற மூ மூட நம்பிக்கையினால் இன்னும் நம்ம சமூகத்தில் பெண்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அந்த அந்த பெண்ணை பார்த்து சென்றால் இப்படி நடக்கும், இந்த பெண்ணை பார்த்து சென்றால் அப்படி நடக்கும், இவள் ராசி இல்லாதவள், இவள் தத்திரியம் பிடிச்சவள் என்று பல பேர் மூட பழக்கத்தினால் மூழ்கி கிடக்கின்றனர். இன்றும் நாம் எப்படி இருக்கின்றோம் அதுதான் உண்மை. நாளை நாம் எப்படி இருக்க போகிறோம் அது நம் உழைப்பில் மட்டும்தான் இருக்கு.
கண்டிப்பாக நாம் உழைத்தால் முன்னேறி விடுவோம். அதற்காக அவளை பார்த்ததால் தான் நான் முன்னேறவில்லை என்று சொல்வது தவறு. உழைப்பில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள், கண்டிப்பாக முன்னேறிவிடலாம். நம் வாழ்க்கை ரகசியங்களை பற்றி எவனோ ஒருவன் சொல்ல அவன் என்ன கடவுளா என்ன? இந்த வீடியோ ஒரு அருமையான பதிவு. அதாவது நிறைய பேர் வந்து ராசி ராசின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்த ராசி, இவங்க வந்த ராசி. நம்ம வெளியில் கிளம்பும்போது இந்த அம்மாவை பார்த்துட்டா வந்து நமக்கு ராசி இருக்காது, அந்த அம்மாவை பார்த்துட்டா ராசி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மூட பழக்கத்தை நம்பி வச்சுட்டு இருக்காங்க. என்றைக்குமே உழைப்பில் உயர்ந்தணும். உழைப்பு வந்து நீங்கள் கவனமாக செலுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அதை விட்டுட்டு மற்றவங்க மேலே வந்து பழி போடுறது எந்த விதத்தில் நியாயமாகும்? இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.